Welcome back to my channel Sri Akshaya Nivasam. அடிக்கிற வெயிலுக்கு உடல் சூடு அதிகமாகி யூரினெல்லாம் எரிச்சலாக போகுது அப்படின்னா கட்டாயம் இந்த டீயை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயத்தில் வேர்க்குரு அதிகமாக இருக்குது, கண் எரிச்சல் இருக்குது, கூடவே சூட்டுனால நாக்கெல்லாம் புண்ணாக இருக்குது, வாய் கொப்பளமாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் இந்த டீ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உடனே குணமாகும். ஆரோக்கியமான இந்த டீ போடுறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு தோல் சீவிட்டு நல்லா தட்டுன இஞ்சியை சேர்த்துக்க போகிறேன். ஒரு செம்பருத்தி பூ, அதோட இதழ்களை மட்டும் சேர்த்துக்கோங்க, மகரந்தம் நமக்கு வேண்டாம். இதழ்களை தண்ணியில் சேர்த்துட்டு கூடவே ஆவாரம் பூக்களை சேர்த்துக்கோங்க. இந்த செம்பருத்தி பூ, ஆவாரம் பூ, கூடவே ரோஜா பூ இதழ்களும் எல்லாமே நான் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கினேன். செம்பருத்தி பூ மட்டும் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. உங்கள்கிட்ட நீங்கள் பூக்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா கூட நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே சேர்த்துக்கோங்க. ஆவாரம் பூவில் அந்த இதழ்களை மட்டும் சேர்த்துக்கோங்க, இலைகள் வேண்டாம். உடல் உஷ்ணம் அதிகமாகி யூரின் போகிறப்ப எரிச்சல் இருந்துச்சுன்னா கட்டாயம் காலை மாலை 2 வேளை இந்த டீ போட்டு குடிச்சு பாருங்கள். இப்போ ஆவாரம் பூக்களை சேர்த்தாச்சு. ரோஜா பூ 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா நமக்கு உடம்புல நீர் சத்து அதிகப்படுத்தக்கூடிய பெரிய நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய் கிடச்சிதுங்க. அதை வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்களோட ஆப்ஷனல் தான். எனக்கு பக்கத்தில் ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் கிடைக்கல, நாட்டு மருந்து கடைகளில் இந்த காஞ்ச நெல்லிக்காய் இருந்துச்சு. இதை தட்டி நல்லா அந்த தண்ணியில் சேர்த்துக்கோங்க. கூடவே இனிப்பு சுவைக்காக நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். பெரும்பாலும் நீங்கள் கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சர்க்கரை இதை மட்டும் சேர்த்துக்கிறது நல்லது. நம்ம உடம்புக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைக்கணுன்னா சிலதை அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். வெள்ளை சர்க்கரை அவாய்ட் பண்ணிவிட்டு இனிப்புக்காக நீங்கள் வேறு என்ன சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாங்க. தேன் கூட நீங்கள் கலந்து இந்த டீ ரெடி பண்ணலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் தூள் நல்லா வந்து ஒரு செரிமான தன்மையை கொடுக்கும். வாய்வு தன்மை இருக்காதுங்க. வாய்வெல்லாம் களைச்சி விட்டு நல்லா இந்த டீ வந்து உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கும். வயிறு உப்புசம், பசி இல்லாமல் இருக்கிறது, தண்ணி ரொம்ப தாகமாக இருந்து நாக்கு வறண்டு போகிற தன்மையெல்லாம் சரி பண்ணுறது இந்த டீ தாங்க. சூப்பரான இத்தனை பூக்களையும் போட்டுட்டு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பூக்களை வச்சு இந்த டீயை நீங்களும் குடிச்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பட்டனையும் அமுத்திட்டு ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ டீ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி வடிகட்டி அப்படியே குடிக்க வேண்டியதாங்க. ஆரோக்கியமான பூக்களில் செய்த டீ ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.